நேற்று இல்ல காலையில நான் எழும்பின அந்த நேரம் கூட என்னை பாதுகாத்தாரு ஆண்டவர். இப்பவும் பாதுகாத்துட்டு இருக்கிறாரியா? கவனிச்சுட்டு இருக்கிறோம் பார்த்தீங்களா? கையெல்லாம் அசைஞ்சு பேசிட்டு கவனிச்சுட்டு இருக்கிறோம். ஸ்தோத்திரம். ஏதோ காரியத்துக்காக வாழ்றது இல்லை, இவங்க சாட்சி உள்ளவர்களாக இருக்கிறாங்க. ஆமென். அந்த சாட்சி இவங்களுடைய நேற்றும் அதே சாட்சி தான், இன்றும் இயேசுப்பாவுக்காக வாழ்கிற சாட்சி, நாளைக்கும் ஆண்டவருக்காக வாழ்வேன் என்பதான சாட்சி. கைகளை வைத்தலையா சொல்வோமாக. இந்த எண்ணம் நமக்கு தேவை. சூழ்நிலைகள் வந்தா மாறி போகிறது இல்லை. சூழ்நிலைகள் வந்தா அப்படியே அப்படி மாறி மாறி போறது இல்லை. ஏசப்பாவுக்காக சாட்சியாய் வாழ்வதற்காக, ஏசப்பாவுக்காக ஆமென் தைரியமாய் நிற்பதற்காக பிரயாசப்படுகிற பிள்ளைகளாக மாறணும். எத்தனை பேர் நான் சொல்றது புரியுது? ஆமென், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். மனைவி சொல்லி வந்திருக்கலாம் இங்க. உன் வாழ்க்கையில நீ அப்படி ஒரு நீ தள்ளி தள்ளி பழுக்க வைக்கிற காரியம் பழமாக மாறாது. ஒரு காயை எடுத்து அதை குத்தி குத்தி நீ வச்சு நீ பார்த்து அது பழம் சப்சஸ்ல வந்துடும். ஆனா சாப்பிட்டு பார்த்தா அது வாயில வைக்க முடியாது, அது தானா கனியணும். கைகளை வைத்த லேலியா சொல்லுங்க பார்க்கலாம். நீ வந்திருக்கலாம், உன் அப்பா சொல்லி, உன் அப்பா சொல்லி உன் அம்மா சொல்லி இங்க வந்திருக்க. டேய், என்ன கவனிக்கிறியா? என்ன கவனிக்கிறியா? உன் அப்பா சொல்லி உன் அம்மா சொல்லி நீ வந்திருக்கலாம், உட்கார்ந்துருக்கலாம். That is a preliminary thing. ஆனா அதுவே உன் வாழ்க்கையா மாறிடாது. நீயா தேவ சமூகத்துல வரணும். ஆமென். நீயா தேவ சமூகத்துல வரணும், நீயா ஆராதிக்கணும், நீயா கர்த்தரை பாடணும், நீயா கர்த்தரை நேசிக்கணும். ஆண்டவர் உன்னை நடத்த வேண்டும். அதுதான் ஸ்தோத்திரம். யுக யுகமாய் இயேசப்பாவுக்காக உண்மையாய் இருக்க வைக்கும். அவர்கள் தான் சொல்வார்கள், நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்பு வைக்க வல்லவர். அவர்கள் தான் சொல்வார்கள், எங்களை நடத்துகிற தேவன் ஜீவனுள்ள தேவன். கைகளை வைத்தலையா சொல்லுங்க பார்க்கலாம். அவர் காரியத்தை மாறுதலாய் முடிய பண்ண வல்லவராய் இருக்கிறார். You have the guts to pray with yourself. ஆண்டவருக்காக நீங்க வாழ வேண்டும் என்பதான அந்த சிந்தை நமக்குள்ள வேணும். எத்தனை பேர் நன்மையா ஆமேன் என்று சொல்ல முடிகிறது? ஆமேன் என்று சொல்லுங்க பார்க்கலாம். சத்தமாலையிலேயே சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிற இந்த வாழ்க்கை சாட்சியாக வாழணும். சும்மா நம்ம ஏதோ ஒன்று ஸ்தோத்திரம் பிரைஸ் காட் அப்படி இருக்கக்கூடாது.
ஏதோ ஒரு காரியத்தில் நான் அப்படி செய்யக்கூடாது. நான் சொல்கிறது புரியுதா? சாட்சியாக இருக்கணும். ஒரு வாழ்க்கை ஒரு வாழ்க்கை தான். இன்னும் 10 ஜென்மம்லாம் நமக்கு இல்லை. ஆண்டவர் வைத்திருக்கிற அந்த ஒரு வாழ்க்கை உண்மையாக வாழ். எப்போ நம்ம இந்த உலகத்தை விட்டு கடந்து போவோம்னு தெரியாது. ஆனால் இருக்கிற நாள் ஆண்டவருக்காக உண்மையாக இருக்கணும். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்லுங்க. கைகளை வயத்தலையிலையா சொல்லுங்க பார்க்கலாம். ஆமேன். நிச்சயமாக எனக்கு மரணம் வரும் ஐயா, நிச்சயமாகவே இந்த காரியம் இருக்கும். அது இல்லை. ஆனால் நான் வாழ்கிற வாழ்க்கையில் இந்த உண்மையோடு கூட நீதியோடு கூட நான் வாழ்ந்தேன்னு சொன்னால் கர்த்தர் என்னை கைவிடவே மாட்டார். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? சத்தமா இல்லையா சொல்லுங்க பார்க்கலாம். சங்கீதத்தின் புஸ்தகம் 21:7 வாசிங்களேன். சங்கீதம் 21:7 வாசிங்க பார்க்கலாம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக.
ராஜா கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருக்கிறார்.
ஏனென்றால் ராஜா கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருக்கிறார்,
உன்னதமானவருடைய தயவினால் அசைக்கப்படாதிருப்பார்.
அசைக்கப்படாதிருப்பார். யாரால? உன்னதமானவருடைய தயவினால அசைக்கப்பட மாட்டாங்க. சத்தமால இல்லையா சொல்லுங்க பார்க்கலாம். ராஜா கர்த்தர் மேல, ஆமென், ஸ்தோத்திரம், அங்க சொல்லப்பட்டிருக்கிற நம்பிக்கையாய் இருக்க இருக்க, ஆமென், ராஜா கர்த்தர் மேல் நம்பிக்கையாய் இருக்க, உன்னதமானவர் தேவன் வானத்திலிருந்து வருகிற அந்த வல்லமை, ஆமென், ஸ்தோத்திரம், அவரை ஒரு சேதமும் வராதபடி அந்த பரலோக தேவன் ராஜாவை ஆளுகை செய்ய வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறார். கைகளை வாய் தலையிலேயே சொல்லுங்க பார்க்கலாம். அப்ப நம்பிக்கை யார் மேல இருக்கணும்? யார் மேல நம்பிக்கை இருக்கணும்? கர்த்தர் மேல உங்க நம்பிக்கை இருக்கணும். இந்த காரியம்லாம் சும்மா வந்துடாது ஐயா. It's not a easy. You have to work hard for your goodness, for your blessing. உன் ஆசீர்வாதத்துக்காக நீ வேலை செய்யணும். பரிசுத்தமாக வாழணும், நீதியாக வாழணும், உண்மையாக வாழணும், கர்த்தருக்கு பிரியமான காரியம் செய்யணும், கர்த்தருக்கு உகந்த காரியத்தை நடப்பிக்கிறதற்கு பிரயாசப்படணும். கைகளை உயர்த்த லேலியா சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென், ஹல்லேலூயா. 1 சாமுவேல் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 33வது வசனத்தை வாசிங்களேன். ஆமென், ஸ்தோத்திரம். 1 சாமுவேல் 17:33 வாசிங்க.
அப்பொழுது சவுல் தாவீதை நோக்கி, நீ இந்த பெலிஸ்தனோடு எதிர்த்து யுத்தம் பண்ண
அப்பொழுது சவுல், நீ இந்த பெலிஸ்தீனோடு எதிர்த்து யுத்தம் பண்ண உன்னால் ஆகாது, நீ இளைஞன், அவனோ நான் சிறு வயது முதல் யுத்த வீரன் என்றான்.
உன்னால் ஆகாது. நீ இளைஞன், அவனோ தன் சிறு வயது முதல் யுத்த வீரன் என்றான். தாவீது சவுலை பார்த்து, உம்முடைய அடியான் என் தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிற போது,
தாவீது சவுலை பார்த்து, உம்முடைய அடியான், சவுலே சவுலே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
என்ன அப்படி கணக்கு போட்டுறாதீங்க, என்ன அப்படி கணக்கு போடவே போடாதீங்க. உங்க பார்வைக்கு நான் வந்து எப்படிதான் இருப்பேன்? ஒரு சிறு பையன்தான். Wait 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 wait, நீங்க அப்படி கணக்கு போடாதீங்க. பாருங்க, அவர் சொல்றாரு 37 கடைசி வார்த்தையை வாசிங்களேன்.
நீ இளைஞன்,
37 கடைசி வார்த்தை.
கர்த்தர் உன்னுடனே கூட இருப்பாராக என்றான்.
யார் சொன்னது?
சவுல் தாவீதை பார்த்து,
சவுல் தாவீதை பார்த்து, போ,
போ, கர்த்தர் உன்னுடனே கூட இருப்பாராக என்றான்.
கைகளை உயர்த்தலேலியா சொல்லுங்க பார்க்கலாம், சத்தமா லேலியா சொல்லுங்க பார்க்கலாம். அவன் ஒரு சாட்சியை சொன்னான். அவன் என்ன ஒரு சாட்சியை சொன்னான்? அவன், ராஜா சாரி சாரி, நீங்க அப்படிலாம் யோசிக்கக்கூடாது ராஜா, நான் இவ்வளோ தைரியமாக வந்து நிற்கிறேன். ஆமென். கோலியாத்தை கொல்லுவேன். அவன் யார்? அவன் சும்மா நிற்கல. கர்த்தர் எங்கள் அப்பா ஆடுகளை நான் மேய்ச்சிட்டு இருக்கும்போது என்ன பண்ணுது, அந்த ஆடுகளை எப்படியாவது கொலைக்கணும்னு சொல்லிட்டு காட்டு மிருகம் வந்துச்சியா, நான் அதை கொன்று போட்டேன். நீயா கொன்று போட்டியா? சாட்சி சொல்றான். அந்த சாட்சி, அவன் துவண்டு போனவனாய் இருக்கிறவன் அவன் இயேசுவை கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். கைகளை உயர்த்தலேலியா சொல்லுவோமாக. கைகளை உயர்த்தலேலியா சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தர் உன்னோடு கூட இருப்பார். உன் சாட்சி, உன் ஜீவியம் துவண்டு போவன், பயந்து போனவன். ஆமென், ஸ்தோத்திரம். ஒண்ணு இல்லாம அவனுக்கு எல்லாம் இருக்கும். But you have to prove Jesus to them as a testimony. You have to prove. நீங்க சொல்ற சத்தியம் வாழ்வியலா மாறணும். கைகளை உயர்த்தல் இல்லையா சொல்வோமாக. உங்க சுவிசேஷம் எப்படி இருக்கணும்னா நீங்க வாழ்வியலா மாறணும். You want be a device for God. கேட்கிற வார்த்தையை இங்க டிவைஸ் எப்படி இருக்குன்னா அதை செயலா மாத்தணும். கைகளை உயர்த்தல் இல்லையா சொல்லுவோமாக. You have to change the word, your lifestyle. எத்தனை பேர் நான் சொல்றது புரியுது? உங்க இந்த வார்த்தையை கேட்குறீங்களே, இந்த வார்த்தையை நீங்க கேட்டு அப்படியே வாழ்ந்து காண்பிக்கணும். அவன் சொல்றான், முதல்ல சொன்னான், ஏய் பாப்பா, நீயாவது அவன் சின்ன வயசுலேருந்தே அவன் வந்து கத்தியை பிடிச்சவன், நீ யாரு நீ அட அப்படி ராஜா ராஜா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சாட்சியை சொன்ன உடனே சொல்கிறான், எப்பா கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். கைகளை வயத்தல் இல்லையா செலவமாங்க. இது வரைக்கும் கர்த்தரை நோக்கி கூப்பிடாதவன், பயந்துட்டு இருந்தவன், 40 நாள் 80 தடவை. எத்தனை தடவை? 40 நாள் 80 தடவை அவன் வந்து சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கிறான். ஒரு விருத்த சேதனம் இல்லாதவன்.
தேவனுடையதான காரியம் அறியாதவன் அவன் வந்து காரியத்தை பேசிக்கொண்டே இருக்கிறான். டேய், உனக்குள்ள ஒருத்தனை தேடு, அனுப்பு, அவனை கொல்றேன் நான், நீ அவன் செத்துட்டானா நீங்கள் தான் வேலைக்காரங்க, நான் அவன் என்னை கொன்னுட்டானா நான் உங்களுக்கு வேலைக்காரன் அப்படின்னு அவன் பயங்கரமாக பேசுகிறான். யார் யார்கிட்ட பேசணும்? யார் யார்கிட்ட பேசணும்? கர்த்தர் சொல்லுகிற வார்த்தையை நன்றாய் கவனிங்க. அவனுடைய சாட்சி துவண்டு போனவனை உயிர்ப்பித்தது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ரெண்டு கையை உயர்த்தி ஆண்டவரே, ரெண்டு கையை உயர்த்தி, பிள்ளைங்க முதல் கொண்டு எல்லாரும் கையை, டேய் பேசாத, கையை உயர்த்து, கையை உயர்த்து, ஆண்டவர்கிட்ட கேளு, ஆண்டவர்கிட்ட கேளு, ஆண்டவர்கிட்ட கேளு. ஏசப்பா, இந்த சாட்சியுடையதான சத்தியத்தை என் கேட்கிறதற்கு கிருபை தந்ததுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த சாட்சியுள்ள வாழ்க்கை, இந்த சத்தியத்தை இன்னைக்கு நீர் கற்றுக் கொடுக்கறதுக்காக நன்றி. தொடர்ந்து ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம். 1 சாமுவேலின் புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் 17வது வசனத்திலிருந்து வாசிங்களேன்.
தாவீதை பார்த்து, நீ என்னை பார்க்கிலும் நீதிமான்,
தாவீதை பார்த்து, நீ என்னை பார்க்கிலும் நீதிமான்,
நீ எனக்கு நன்மை செய்தாய்,
நீ எனக்கு நன்மை செய்தால், நானோ உனக்கு தீமை செய்தேன்.
நானோ உனக்கு தீமை செய்தேன், நீ எனக்கு நன்மை செய்ததை இன்று விளங்க பண்ணினாய்,
நீ எனக்கு நன்மை செய்ததை இன்று விளங்க பண்ணினாய்.
கர்த்தர் என்னை உன் கையில் ஒப்பு கொடுத்திருந்தும்,
உன் கர்த்தர் என்னை உன் கையில் ஒப்பு கொடுத்திருந்தும் நீ என்னை கொன்று போடவில்லை.
என்னை உன் கையில் ஒப்பு கொடுத்திருந்தும் நீ என்னை கொன்று போடவில்லை. ஒருவன் தன் மாற்றானை கண்டுபிடித்தால்.
சரி கவனிங்களேன். இப்போ இது இந்த கான்வர்சேஷன் உங்களுக்கு தெரியும், தெரியுமா? சரி, அப்படியே மனசில் வச்சுக்கிடுங்க. சொல்லுவாங்க, எனக்கெல்லாம் அன்பு உள்ளே இருக்கும். என்ன சொல்லுவாங்க? மனைவிட்ட சொல்லுவாங்க, எனக்கு அன்பு உள்ளே இருக்கும், ஆனால் அன்பு வெளியே காட்ட தெரியாது. அன்பு என்ன காட்ட தெரியாது? எத்தனை பேர் அப்படி மாட்டி சிக்கி நாசமாக போயிட்டு இருக்கீங்க? அன்பு நான் என்ன, அன்பு இருக்க தான் செய்யுது, அது இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. ஆனால் இங்கே ஒரு வார்த்தையை பாருங்க, அந்த 18வது வருஷத்தை வாசிங்களேன்.
நீ எனக்கு நன்மை செய்ததை
நீ எனக்கு நன்மை செய்ததை இன்று விளங்க பண்ணினார்.
இன்று விளங்க பண்ணினாய்.
தாவீது விளங்க பண்ணினார்.
They have shown, David shown, அதை விளங்க பண்ணினார், அதை காண்பிச்சு தந்தார். அதெல்லாம் வெளியே காட்ட தெரியாது சார், அதெல்லாம் அது சார் வா சார். இவர் விளங்க பண்ணினாராம். அன்பை விளங்க பண்ண அவருக்கு புரிய வைத்தார். நீங்க புரிய வைக்க முடியுதா? இல்லை பாஸ்டர், நான் மனசுல இனி இருக்கட்டும், போனது போட்டோம், இனி விளங்க பண்ணுங்க. பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மாத்திரம் அலையிலேயே நல்லா சவுண்டாக வருது. நல்லா கையை உயர்த்தி இனி விளங்க பண்ணுங்க. அன்பு காட்டி வம்பா போயிடக்கூடாது. நான் புரியுதா நான் சொல்கிறது? பாருங்க, தாவீது இன்னும் அழகாக சொல்கிறார், அன்பை ஆமென் நன்மையை விளங்க பண்ணினார். தேவனுடைய பிள்ளையே, அதனால தான் அவன் சொல்கிறான், நீ என்னை காட்டிலும் நீதிமான். கைகளை வைத்தல இல்லையா சொல்லுங்க பார்க்கலாம். அதை விளங்க பண்ணினாதான் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைச்சிட்டே இருக்கும். எத்தனை பேர் சொல்லுங்க, பக்கத்தில் எல்லாம் சொல்லுங்க, கை தட்டி. இது சொல்கிறோம். அந்த வசனத்தை நீங்கள் அந்த 19வது வசனத்தை வாசிங்களேன்.
ஒருவன் தன் மாற்றானை கண்டுபிடித்தால்,
இது வந்து யார் சொல்கிறாருன்னா, சவுல் வந்து தாவீதை பார்த்து ஒருவன் தன் மாற்றானை கண்டுபிடித்தால்
அவனை சுகமே போக விடுவானோ? இன்று நீ எனக்கு செய்த நன்மைக்காக,
இன்று நீ செய்த நன்மைக்காக
கர்த்தர் உனக்கு நன்மை செய்வாராக.
கர்த்தர் உனக்கு நன்மை செய்வாராக. கைகளை வயத்தலையிலேயே செல்வமாக. கர்த்தர் உனக்கு என்ன பண்ணுவார்? நீ செய்த நன்மைக்காக கர்த்தர் உனக்கு நன்மை செய்வாராக. கைகளை வைத்தலேலியா செல்வமாக. யாருக்கு நன்மை செய்யணும்? யாருக்கு நன்மை செய்யணும் சொல்லுங்க பார்க்கலாம். வேதம் சொல்லுது, தீமை செய்தவங்களுக்கு நன்மை செய். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? தீமை செய்தவங்களுக்கு நன்மை செய். உன் மாமியாருக்கு நன்மை செய். உன் மருமகளுக்கு நன்மை செய். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? ஓ, ஆமே நல்லா வரலையே. உன்னை எதிர்க்கிறவங்களுக்கு நன்மை செய். உன்னை விரோதிக்கிறவங்களுக்கு நன்மை செய். தீமை செய்தவனுக்கு நன்மை செய். உங்க ஆபீஸ்ல உங்களுக்கு விரோதமா இருப்பான். உங்க வியாபாரத்துல சிலவன் விரோதமா இருப்பான். உங்க குடும்பத்துல சிலவங்க உங்களை ஒரு கசப்பு ஒரு இருக்கும். நீ பெற்ற பிள்ளைய உன்னை பார்த்து கசந்திருப்பான். நீ உன் பிள்ளைய பார்த்து கசந்து வைராக்கியத்தோட இருப்ப. நீ அன்பு செலுத்து பிள்ளையே, உங்களை நேசி. ஆண்டவர் நன்மையானதை கொண்டு வருவார் கர்த்தருடைய பிள்ளையே.